இன்று தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு கோயில்மனை குடியிருப்பு நலச்சங்கத்தின் சார்பில் கோயில்மனை மக்களுடைய உரிமை மீட்புக்கான போராட்டத்தை முழக்க கோரிக்கையை வலியுறுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையிலே கோலியனூரிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக 1860 ஆண்டுகளிலிருந்து இந்த பகுதியில் குடியிருக்கக்கூடிய கோயில்மனையில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு இல்லாத நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் சமீப காலத்தில் குடியிருக்கக்கூடிய பகுதிகளில் எந்தவித ஆவணம் இல்லாமல் இந்து அறநிலைத்துறையின் பெயரில் பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. முந்தைய ஆவணங்கள் சரிபார்க்கிற பொழுது எந்த விதமான ஆதாரங்கள் இல்லை. இப்படியாக பல இடங்களில் கோவில் பெயரால் இந்து அறநிலைத்துறையை தவறுதலாக முறைகேடாக பட்டா பதிவு செய்து அப்பாவி மக்களை வாட்டி வதைத்து வஞ்சித்து கொண்டிருக்கிறது. இதை கண்டித்து தான் தமிழ்நாடு முழுவதும் கோயில்மனை குடியிருப்பு நலச்சங்கம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது. குறிப்பாக 456 298 சட்ட ஜிஓவை மாண்புமிகு தமிழக முதல்வர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு நிறைவேற்றி அந்த சொத்தினுடைய மதிப்பீடுக்கு தகுந்தவாறு வரி போட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற கலைஞருடைய வழியில் பின்பற்றக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி அதை பின்பற்றவில்லையே என்கிற ஆதங்கத்தை தான் இந்த முழக்கத்திலே முன்மொழிந்திருக்கிறார்கள். உடனடியாக தமிழக அரசு இந்த மக்களுடைய கோரிக்கையை கண்காணித்து நிறைவேற்றித் தர வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்திலே கோரிக்கை முழக்கமாக இந்த முழக்கப்போர் நடந்திருக்கிறது. வருகிற 17ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் செய்து மனு கொடுக்க இருக்கிறோம். அடுத்த கட்ட போராட்டமாக சென்னையை நோக்கி பேரணி நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள்.